ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? மணி 8:15 ஆகுது. எவ்வளோ சூரியன் எங்கள் பக்கம் அடிக்குது பாருங்கள். காலையிலேயே மண்டை பொளக்குது. எங்கள் கழனி இது, ரெண்டாவது கழனி இது பாருங்கள். எல்லாம் நாற்று நட்டாச்சு. ஆல்ரெடி வீடியோ கூட போட்டிருப்பேன். மாங்காய் மரம் பற்றி பேசி போட்டிருப்போம். எல்லாருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள். மகளிருக்கும் சரிங்க, அவங்களும் ஒரு தொழிலாளி தான். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இடைவிடாமல் ஓயாமல் வேலை செஞ்சுருக்காங்க. மகளிருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த சோளத்தட்டு வரைக்கும் இருக்குங்க எங்கள் இடம். எல்லாமே குத்தகைக்கு தாங்க வச்சுருக்கோம், சொந்த கழனிலாம் இல்லை. மாங்காய் மரம்லாம் நல்லா துளுர்த்து இருக்குது இப்போ பாருங்கள். இந்த மரம் பட்டு போய் காஞ்சி போய் இருந்ததுங்க எங்கள் கைக்கு கொடுக்கும்போது. இப்போ பச்சை பசேல்னு இருக்குது. குழந்த போல் வளர்த்துன்னு வரோம். அதுவும் அவ்வளோ நல்லா இருக்குங்க மாம்பழம் இந்த மரத்தோடது. இது நாகப்பழ மரம், சொல்லவே வேணாம், எல்லாருக்குமே நாகப்பழம் பிடிக்கும். பப்பாளி பழ மரம் இது. மாடெல்லாம் கட்டியாயிடுச்சுங்க, கழனிக்கு போயிடுச்சுங்க. வீட்டில் இருக்க மாடு தனி, இங்கே இருக்க மாடு தனிங்க. சாணி வாசல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் பயிர்களுக்கு பாய்ச்சிட்டு அப்புறமா நாங்கள் போயிட்டு மருந்து போட போகணும். மாட்டுக்கு வைக்கலுங்க, போரெல்லாம் போடல, இப்போ ரோலாக தான் வாங்கி போட்டிருக்கோம். புல்லு இல்லாத நேரம் காஞ்சி போயிருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய்.